Madurai S S colony காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட சிறுவன் உயிரிழந்த வழக்கில் காவல் ஆய்வாளர் உள்ளிட்ட நான்கு காவலர்களுக்கு பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மதுரை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்களை அறிவோம். எமது செய்தியாளர் மாரிச்சாமி இணைகிறார். மாரிச்சாமி, இந்த வழக்கின் முழு பின்னணி என்ன விவரிங்க.
மதுரை எஸ் எஸ் காலனி காவல் நிலையம், இந்த காவல் நிலையத்துக்கு விசாரணைக்கு ஒரு அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் கார்த்தி முத்து கார்த்திக்ன்ற பையன், அந்த பையனுக்கு அந்த டயத்துல வயசு பதினேழு, மைனர் பையன், சின்ன பையன். இந்த பையனை கூட்டு போறாங்க. அந்த பையனை அடிச்சு கொன்றுறாங்க. இதுதான் வழக்கு. சிறுவன் உயிரிழந்த இந்த வழக்குல காவல் ஆய்வாளர் உள்ளிட்ட நாலு காவலர்களுக்கு பதினோரு வருஷம் பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிச்சு மதுரை மாவட்ட நீதிமன்றம் இன்னைக்கு தீர்ப்பு சொல்லியிருக்கு. அதுபோக சாட்சிகளை அழிக்க முயன்ற அந்த போலீஸ்காரங்க காவலர்கள் மீது துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கணும். உடற்கூறாவின் போது, அதாவது அவரோட உடலை வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யும் போது காயங்களை மறைத்த அரசு மருத்துவர்கள் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னு நீதிபதி தனது தீர்ப்புல கூறியிருக்காரு. இது எந்த எதுன்னு பார்த்தோம்னா, மதுரை மாநகர் கோச்சட பகுதியை சேர்ந்த ஜெயா என்பவரது மூத்த மகன் முத்து கார்த்திக் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவரோட வயசு பதினேழு, மைனர் சிறுவன். கடந்த பத்தொன்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குற்ற வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு மதுரை எஸ் எஸ் காலனி காவல் நிலையத்துக்கு போலீசார் கூட்டு போறாங்க. இந்த விசாரணையின் போது முத்து கார்த்திகை கடுமையாக தாக்குறாங்க. இந்த கடுமையாக தாக்குனதுனால படுகாயம் அடைந்து அவருக்கு உடல்நல குறைவு ஏற்படுது. பின்னர் பின்னால் வந்து அவர் வந்து உடனே மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாரு. சிகிச்சை பலனின்றி இறந்துடுறாரு. தனது மகன் இறப்புக்கு காரணமான மதுரை எஸ் எஸ் காலனி காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஜெயா மதுரை ஹைகோர்ட் மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வுல ஒரு வழக்கை தொடர்றாங்க. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் முத்துக்கார்த்திக் இறந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாத்தி உத்தரவிட்டிருக்காங்க. இந்த அதன் பேர்ல சிபிசிஐடி அந்த வழக்கை விசாரிச்சுட்டு வருது. மதுரை எஸ் எஸ் காலனி காவல் நிலைய ஆய்வாளர் அலெக்ஸ்ராஜ் மற்றும் காவலர்கள் சதீஷ், ரவி, ரவிச்சந்திரன் ஆகிய நாலு பேர் மேல இந்த வழக்கு போடுறாங்க. எஃப்ஐஆர் பதிவு செஞ்சு வழக்கு பதிவு செஞ்சு அந்த விசாரணையை தொடர்றாங்க. இந்த வழக்கு மதுரை மாவட்ட ஐந்தாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்துல விசாரிக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில விசாரணை முடிவந்த நிலையில இன்று காவல் ஆய்வாளர் அலெக்ஸ்ராஜ் மற்றும் காவலர்கள் சதீஷ், ரவி, ரவிச்சந்திரன் ஆகிய நாலு பேருக்குமே பதினோரு ஆண்டு சிறை தண்டனை விதிச்சு நீதிபதி ஜோசப் ஜாய் உத்தரவு பிறப்பிக்கிறாரு. தீர்ப்பு அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காரு. அது போக அவரோட தீர்ப்புல சாட்சிகளை அழிக்க முயன்ற அந்த போலீஸ்காரங்க மீது துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கணும், உடற்கூராய்வு போஸ்ட்மார்ட்டத்தின் போது உடலில் உள்ள காயங்களை மறைத்த அந்த அரசு மருத்துவர்கள் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னு தனது தீர்ப்புல கூறியிருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.